தயாரிப்பாளரை துப்பாக்கியால் சுட்ட சிவாஜி கணேசன், ரத்த வெள்ளத்தில் பரபரப்பு. இப்படியெல்லாம் நடந்திருக்கா? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், சாவித்ரி ஆகியோரின் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் பதிபக்தி. இந்த திரைப்படத்தை பீம்சிங் தயாரித்து இயக்கியிருந்தார். இந்த நிலையில் இத்திரைப்படத்தின் படப்பிடிப்பின் போது நடந்த ஒரு துப்பாக்கி சூடு சம்பவத்தை குறித்த ஒரு தகவல் தற்போது வெளியாகியிருக்கு. அதாவது இந்த திரைப்படத்தில் ஜெமினி கணேசனை சிவாஜி கணேசன் துப்பாக்கியால் சுடுவது போன்ற ஒரு காட்சி படமாக்கப்பட்டிருந்ததாம். அந்த காட்சியில் பயன்படுத்துவதற்கு டம்மி புல்லட்டுகள் நிறைந்த ஒரு துப்பாக்கியை சிவாஜி கணேசனின் கையில் கொடுத்திருக்கிறார்கள். ஜெமினி கணேசனை நோக்கி சுடுவது போல் அந்த காட்சி படமாக்கப்பட்டது. அப்போது சிவாஜியின் கையில் இருந்த துப்பாக்கியிலிருந்து ஒரு குண்டு அங்கு நின்று கொண்டிருந்த தயாரிப்பு நிர்வாகி ஜி என் வேலுமணியின் காலில் கீச்சிவிட்டது. அது டம்மி குண்டுதான் என்றாலும் குண்டு பாய்ந்த வேகத்தில் அவரது காலில் இருந்து ரத்தம் கொட்டியது. இதனை கண்டு சிவாஜி கணேசன் பதறிப்போனார். உடனே அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று சிகிச்சை அளித்தனர். அப்போது மருத்துவமனையில் ஜி என் வேலுமணியை பார்க்க வந்த சிவாஜி கணேசன், நான் உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்க போகிறேன். நீங்கள் இப்போது தயாரிப்பு நிர்வாகியாக இருக்கிறீர்கள். இனி நீங்கள் தயாரிப்பாளராக மாறுங்கள். ஒரு புதிய நிறுவனத்தை தொடங்குங்கள். என்னை வைத்து முதல் படத்தை தயாரியுங்கள். நான் நடிப்பதால் உங்களுக்கு பல ஃபைனான்சியர்கள் பணம் தர தயாராக இருப்பார்கள். அதனால் சிகிச்சையில் இருந்து மீண்டு வந்த பிறகு தயாரிப்பு பணியை தொடங்குங்கள். பீம்சிங் அந்த திரைப்படத்தை இயக்குவார் என்று கூறினாராம். இதனைத் தொடர்ந்து சரவணா பிலிம்ஸ் என்ற நிறுவனத்தை தொடங்கிய ஜி என் வேலுமணி சிவாஜியை வைத்து பாகப்பிரிவினை என்ற திரைப்படத்தை தயாரித்தார். இதனைத் தொடர்ந்து சிவாஜி கணேசன், எம்ஜிஆர் ஆகியோரை வைத்து பல வெற்றி திரைப்படங்களை தயாரித்தார் ஜி என் வேலுமணி. அன்று சிவாஜி கணேசன் அவர்கள் சொன்னதை கேட்டதனால ஜி என் வேலுமணி அவர்கள் தயாரிப்பாளராக மாறிட்டாரு. நடிகர் திலகம் சிவாஜி எப்படிப்பட்ட நடிகர் என்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒன்றுதான். நாடகமோ சினிமாவோ நடிப்பு என வந்துவிட்டால் அந்த கதாபாத்திரம் என்ன செய்யுமோ அதை அப்படியே செய்வதுதான் சிவாஜியின் வழக்கம். அதாவது அந்த கதாபாத்திரமாகவே மாறி உணர்ச்சிகளை காட்டுவது சிவாஜியின் ஸ்டைல். இதை ஓவர் ஆக்டிங் என சிலர் சொல்வதும் உண்டு. சிலர் அல்ல, அவரின் காலத்திலேயே பல நடிகர்களும் கூட அப்படி சொன்னார்கள். இது பற்றி ஒரு முறை விளக்கமளித்த சிவாஜி, என் படங்களை கிராமத்தில் வசிக்கும் மக்களும் பார்க்கிறார்கள். அவர்களுக்கு அந்த கதாபாத்திரம் போய் சேர வேண்டும் என்றால் அப்படித்தான் நடிக்க வேண்டும். பெரிதாக உணர்ச்சியே காட்டாமல் செட்டிலாகவும் எனக்கு நடிக்க தெரியும். அதையும் பல படங்களில் செய்திருக்கிறேன் என சொல்லியிருக்காரு. சிவாஜி கணேசன் அவர்கள் ஆரம்பத்தில் நாடகங்களில் நடிச்சிட்டு வந்தார். அதற்கு பிறகு பராசக்தி அப்படிங்கிற திரைப்படம் மூலமாக கதாநாயகனாக அறிமுகமானார். அவருடைய அற்புதமான நடிப்பு திறமையால் பல ரசிகர்கள் அவருக்கு வர தொடங்கினாங்க. அதற்கு பிறகு நிறைய படங்களில் நடித்து நிறைய ஹிட் படங்களையும் கொடுத்திருக்காரு. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.